அவர்களினுடைய துவா பரக்கத்தினாலும் புனிதமான இந்த திருமண நிகழ்ச்சிக்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய லால்பேட்டை ஷரீப் அல்லாமா ஆரிஃப் பில்லா ஷம்சுல் ஆரிஃபீன் தில் நவாஸ் ஃபைசி ஷா நூரி சர்க்கார் குபுலா கதசல்லாஹு ஸல்லல்லாஹு அசீஸ் அவர்களினுடைய சஜாதா நஷீன் அவர்களையும் அவர்களினுடைய பிரதான ஹலீஃபா மதனிஷா குபலா கபரல்லாஹு உமரஹு அவர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த திருமணத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய எல்லா ஜமாத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், நிர்வாக பெருமக்கள், ஜமாத்தார்கள், நண்பர்கள், தாய்மார்கள் அனைவர்களையும் வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். அருமையானவர்களே, ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லாரும் கொஞ்சம் கவனமா கேளுங்க. ஒரு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு செய்தி, அதாவது மணமகனுக்கு மட்டுமான செய்தி அல்ல, ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு செய்தி. திர்மிதி ஷரீஃபில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நம்ம எல்லாருமே இரவு ஆயிருச்சு அப்படின்னா நம்ம எல்லாருமே தூங்கத்தான் செய்வோம். யாருமே இரவெல்லாம் விழித்திருக்க மாட்டோம். எவ்வளவு பெரிய ஆஜாபாகுவானாக உடல் வலிமை கொண்டவன் கூட இரவு நேரம் வந்து விட்டால் அசந்து போய் தூங்கிடுவான். அதான் இயல்பு. அல்லாஹ் நம்முடைய உடல் அமைப்பை அப்படித்தான் வைத்திருக்கிறான். அந்த தூக்கத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னால் எல்லாரும் கவனமா கேளுங்க தாய்மார்கள்லாம், அந்த தூக்கத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னால் ஒரே ஒரு வாசகம், ஒரு வரி துவா. அந்த துவாவை ஒரு மனிதன் சொல்லுவானேயானால், திர்மிதி ஷரீஃபில பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தூங்குவதற்கு முன்னால் இந்த ஒரே ஒரு ஒற்றை வரி துவாவை ஒருவன் சொல்லுவானேயானால் அவனுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். எவ்வளவு பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான்? ரசூலுல்லாஹ்ட்டே கேட்போம். ரசூலுல்லாஹ் அதற்கு பதில் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த உலகத்தினுடைய நாட்கள் ஒவ்வொரு நாள் இருக்கிறது அல்லவா, இந்த உலகம் படைக்கப்பட்டது முதல் அழிகிற வரையிலும் எத்தனை நாட்கள் இருக்கிறதோ அந்த எண்ணிக்கை அளவு உன்னிடத்திலே பாவங்கள் இருந்தாலும் சரிதான், இந்த ஒற்றை வரி துவாவை தூங்குவதற்கு முன்னால் நீ சொன்னால் அல்லாஹ் உன் பாவத்தை மன்னிச்சிடறான். அடுத்து நபி சொன்னாங்க, மணல் மண் இருக்கிறது அல்லவா, பூமியில மண்ணு மணல், அந்த மணலை ஒவ்வொரு துகள் துகளாக எண்ணினால் எவ்வளவு எண்ணிக்கை வரும் கணக்கே தெரியாது. பெருமானார் சொல்றாங்க, நீ தூங்குவதற்கு முன்னால் இந்த ஒற்றை வரி துவாவை சொன்னால் மணல் துகளின் எண்ணிக்கை அளவு நீ பாவம் செய்திருந்தாலும் அல்லாஹ் உன்னுடைய பாவத்தை மன்னிப்பான் அப்படிங்கிறார். அடுத்து பெருமானார் சொன்னாங்க, கடல் பிரம்மாண்டமான ஒரு படைப்பு, ஒட்டுமொத்த நிலப்பரப்புல மூணு பங்கு கடல் தான் இருக்கு. பெருமானார் சொல்றாங்க, கடல் நுரை இருக்கிறது அல்லவா, கடல் நுரை, அதை எண்ண முடியுமா? கணக்கே வராது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கடல் நுரை அளவு நீ பாவம் செய்திருந்தாலும் சரிதான், இந்த ஒற்றை வரி துவாவை நீ தூங்குவதற்கு முன்னால் சொன்னால் அல்லாஹ் உன் பாவத்தை மன்னிச்சிடுறான். அடுத்து பெருமானார் சொன்னார்கள், அல்லாஹ் அக்பர், உலகத்திலே மரங்கள் இருக்கிறது அல்லவா, நான் கூட உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும்னு ஆசைப்பட்டேன். வெயில் கடுமையா இருக்கு, அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? மரங்கள் குறைந்து போனது கூட நிஸ்பத்தன் ஒரு காரணமாக இருக்கும். எனவே ஒவ்வொருவரும் உங்களுடைய வீட்டை சுற்றிலும் மரம் வளருங்கள், அது பெரிய நியமத்து. நமக்கு வெயிலை பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் பெருமானாருடைய ஹதீஸின் படி பசுமையாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு செடிகளும் அல்லாஹுவை திக்ர் செய்கிறது, அல்லாஹுவை நினைவு கூறுகிறது. உங்க வீட்டை சுத்தி மரமா இருந்துச்சு அப்படின்னா அது பூரா அல்லாஹ்வை திக்ர் செஞ்சுக்கிட்டே இருக்கு. உங்களுக்காக வேண்டி அல்லாஹ் உங்களை பாதுகாக்கலண்டாலும் கூட உங்க வீட்டை சுத்தி நீங்க வச்ச மரம் இருக்கு பாத்தீங்களா, செடி கொடி இருக்கு பாத்தீங்களா, அது அல்லாஹுவை திக்ர் செய்கிறது. அதற்காக வேண்டி அல்லாஹ் நம்ம வீட்டை சேர்த்து பாதுகாக்கிறோம். அதனால இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் உங்களுடைய வீடுகளை சுற்றிலும் மரம் வளருங்க. இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? இன்ஷா அல்லாஹ். நண்பர்களே, நாலாவதாக பெருமானார் சொன்னாரே, மரத்தினுடைய இலைகள், அதை எண்ண முடியுமா? ஒரு மரத்துடைய இலைகளை கூட நம்ம எண்ண முடியாது. பெருமானார் சொன்னாங்க, திர்மிதி ஷரீஃபினுடைய ஹதீஸ், மரத்தினுடைய இலைகளின் எண்ணிக்கை அளவு நீ பாவம் செய்திருந்தாலும் சரிதான், நீ தூங்குவதற்கு முன்னால் இந்த ஒற்றை வரி துவாவை நீ சொல்லிவிட்டு படுத்தால் அல்லாஹ் உன்னுடைய பாவத்தை மன்னிப்பான் என்றார்கள். அது என்ன துவா? ரொம்ப எல்லாருக்குமே மனப்பாடமா தெரிஞ்ச துவா. நீங்க எல்லாம் நான் சொன்ன உடனே இந்த துவா தானா, நல்ல வேளை நான் கூட என்னமோ பெரிய துவாவா சொல்லிட போறீங்களோன்னு நினைச்சேன். அல்ஹம்துலில்லாஹ்னு நீங்க எல்லாம் சொல்லுவீங்க இன்ஷா அல்லாஹ். அந்த துவாவை நான் இப்ப சொல்லுவேன், நீங்க எல்லாரும் திரும்ப சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். சொல்லுங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம். சொல்லுங்க எல்லாரும், அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. அவ்வளவுதான், அரை வரி கூட வரல. நீங்க தெரியலண்டா உங்க ஊர் உலமாக்கள்கிட்ட கேளுங்க, எழுதி கொடுப்பாங்க உங்களுக்கு. திர்மிதி ஷரீஃப்ல வரக்கூடிய ஹதீஸ், அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி என்று மூன்று தடவை, ஒரு தடவை அல்ல மூன்று தடவை இரவு படுக்க செல்வதற்கு முன்னால் சொல்லிவிட்டால் நான் மேலே குறிப்பிட்ட அளவு எண்ணிக்கை பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹ் மன்னிப்பான். ஏன் இவ்வளவு பெரிய துவா, இந்த இந்த துவாவுக்கு இவ்வளவு பெரிய மகத்துவம் ஏன் வந்துச்சு தெரியுமா? இந்த துவாவை சொல்ல உடனே இவ்வளவு எண்ணிக்கை அளவு பாவங்களை ஏன் அல்லாஹ் மன்னிச்சான் தெரியுமா? அதுதான் மிகப்பெரிய ரகசியம். என்ன தெரியுமா ரகசியம்? அதனுடைய பொருள் என்ன தெரியுமா? அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம், மகத்தான அல்லாஹ்விடத்திலே நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். அல்லது எப்படிப்பட்ட அல்லாஹ் என்றால் லா இலாஹ இல்லாஹுவ, அவனை தவிர எனக்கு வேறு ரப்பு இல்லையே, அவனை தவிர என்னை காப்பாத்துறதுக்கு வேற நாதி இல்லையே, வேற கதி இல்லையே, வேற இலா இல்லையே, வேற இறைவன் இல்லையே. அப்படிப்பட்ட